Hello friends, siragadikka Aasai சீரியலுக்கான next எபிசோடுக்குன்னா promo பார்க்கலாமாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா இந்த அவங்க பையன் வந்து அந்த வீட்டில் இருக்கிறதுனால இங்கே அவங்கள கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே பதட்டமாக இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா அங்கே டான்ஸு கற்றுக் கொடுக்குற கிளாஸில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பொண்ணும் ஒரு பையனும் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஆகிட்டு இங்கே விஜயா கிட்டேயும் வந்து நிறையவே சண்டை போட்டுட்டு போய்ட்றாங்க. அங்கே வந்து சண்டை போட்டாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா முத்துவுமே பார்த்தீங்கன்னா அங்கே அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி சமாளித்து அமைச்சு விட்டுறாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே விஜயாவுக்கு பயங்கர பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் அவங்க அம்மா தப்பு பண்ணாலுமே அவங்க அம்மா சைடு நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயமாகவும் இருக்குது. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாலுமே அப்படி இருந்து பேசிட்டு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மீனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜயாவை அடிக்கிறதுக்கு வரும்போது அங்கே ஒரு லேடி கையை பிடிச்சி தள்ளி விட்டுட்டுறா. இங்கே எங்கள் மாமியார் மேலே நீ கையை வச்சுனா அவ்வளோதான் பார்த்துக்கோ, நீ பேசுறியா பேசுறதோட வச்சுக்கோ, இங்கே வந்து அடிக்கிற வேலை இந்த மிரட்டுற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே மிரட்டிடுறாங்க. இதை பார்த்தா ஸ்ருதியுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் நீ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கைக்கு தட்டினே வராங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே மனோஜுமே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அடிக்கிறதுக்கு வரும்போது அங்கே மனோஜுமே எதுவுமே பேசலை. ஆனால் மனோஜே தான் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இந்த பார்த்துக்கோ இந்த பிரச்சனை வராத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அங்கே பார்த்தீங்கன்னா முத்து அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே அவனுக்கெல்லாம் இது சரியாக வராது, இங்கே முத்தை நான் தான் பிரச்சனையெல்லாம் பார்த்துக்க சொல்லியிருக்கேன்ல, நீ நாத்துக்கு அங்கே மனோஜ் கிட்ட சொல்கிற, மனோஜ் இது போயிட்டு இப்போ இருக்கிற பிரச்சனையோட வேற எதனா பிரச்சனை புதுசாக கொண்டு வந்துட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து அவங்க அப்பாவும் சொல்லிடுறாங்க. முத்து இது என்னன்னு பார்த்து முடிச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முத்து அவங்க அப்பாவும் சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சரிப்பா நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவுமே சொல்லிடுறாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயாவுக்கு பயங்கர
அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா முத்துவுமே அப்படி சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்லாரம்மா இங்கே ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே மனோஜ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே முத்துக்கிட்ட எவ்வளோ நம்பி அந்த ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க, நீ அந்த பொறுப்புக்கு கூட அதை ஈடாக மாட்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரோகிணி கேட்குறத வச்சுட்டு இங்கே மனோஜுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே அங்கே ரோகிணி பார்த்தீங்கன்னா அங்கே மனோஜை ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா முத்துவுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் யோசிச்சுட்டு அங்கே போய் நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவுமே பார்த்தீங்கன்னா நான் அவங்கக்கிட்ட எப்படியாவது பேசி அங்கே கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோகிணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அவங்க அம்மாக்கிட்டையும் பேசுகிறாங்க. நீ எப்போ தான் டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரியல, இப்போ எனக்கு நார்மலாக தான் இருக்குது, எனக்கு எல்லாமே உடம்பு சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே தம்பியை அங்கே விட வேணாம், அங்கே இருந்தானா எனக்கு தான் கொஞ்சம் டேஞ்சர், எல்லாருக்குமே தெரிய வந்துச்சுன்னா என்ன பிரச்சனை ஆகுனே தெரியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த ஒரு பிரச்சனை மாட்டிடுச்சுன்னா நான் அந்த வீட்டிலேயே இருக்க முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அத்தை என் மேலே ரொம்பவே கோவமாகவும் இருந்தாலுமே இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சுன்னா என்ன அந்த வீட்டிலே வைக்க மாட்டாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய என்னவே திட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பிரச்சனை மாட்டுச்சுன்னா நான் அந்த வீட்லேயோ அங்கே மனோஜ் கூடயோ நான் சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மாக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆனால் அங்கேருந்து வீட்டாண்ட வந்து நான் தம்பியை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரோகிணி அவங்க அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சீதாவும் பார்த்தீங்கன்னா அங்கே அருண் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அருணுமே பார்த்தீங்கன்னா அங்கே முத்து மேலே பயங்கரமாக கோவமாக தான் இருக்குது. ஆனால் அருண் பார்த்தீங்கன்னா அங்கே முத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக பேசுகிறத பார்த்துட்டு இங்கே சீதாவும் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவை பற்றி நீங்கள் எதுவுமே தப்பாக பேசாதீங்க, அவர் எவ்வளோ நல்ல மனசுக்காரர் தெரியுமா, அவர் நீங்கள் நிறைய பேர்கிட்ட அவங்க பேசுகிறத நீங்கள் போயிட்டு பாருங்கள், அவருக்கு நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவருக்கே பிடிக்கும், அவங்க ஊரில் எத்தனை பேரே போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க எவ்வளோ நல்லது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துவுமே பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே அங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சீதாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே முத்துவை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல விட்டு கொடுக்கலனே சொல்லலாம். சீதா பார்த்தீங்கன்னா அவங்க மாமாவை தலைக்கு மேலே வச்சு கொண்டாடுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அருணுமே பார்த்தீங்கன்னா அங்கே மனசில் வச்சுட்டு இருக்கிறத அங்கே சீதா கிட்ட சொல்லலான்னே சொல்லலாம். அப்படி இல்லைனாலுமே அங்கே சீதா கிட்ட அங்கே அருண் அங்கே முத்து மேலே பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சிட்ருக்காரு. அப்படி இருந்தாலுமே அங்கே முத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அம்மாவை இது மாதிரி திட்டிட்டு போயிட்டாங்க, நம்ம இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கணும், நம்ம ஃபஸ்ட்டு அந்த பையன்கிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. அந்த பையன் வீடு தெரியாமல் அங்கே எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கேட்டு எப்படியோ ஒரு வழியாக அங்கே வீட்டானையும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.